Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் எப்படி வச்சேன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க எப்படி வைக்கிறதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். நான் வந்துட்டு ஹாஃப் கேஜி வெண்டைக்காய் எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம். மீதி இருக்கிற எல்லா வெண்டைக்காயுமே நான் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது இருக்கட்டும். ஒரு குட்டி பவுல் எடுத்துகிட்டு அதில் பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றி இது இருக்கட்டும். இது நல்லா ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், மூணு ஸ்பூனு. தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, வேறு எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றி செஞ்சுக்கலாம், பரவாயில்ல. நான் கட் பண்ண வெண்டைக்காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வெண்டைக்காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட லைட்டாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் வந்து பாதி அளவு இதிலே வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். மீதம் இருக்கிற அதே எண்ணெயிலே நம்ம குழம்பு தாளித்து விட்டுக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு பூண்டு எடுத்து நல்லா தோல் உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு முழு பூண்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரே ஒரு குட்டி பீஸ் தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூட மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தக்காளி மூணு தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தேங்காய் வந்துட்டு ஒரு பீஸ் மட்டும் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்த்துற வேண்டாம். நல்லா பச்சை வாசனை போனால் தான் நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மிளகாய்த்தூள் எவ்வளோ காரம் இருக்குன்ட்டு பார்த்து சேர்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு மிக்சி அரைச்ச தண்ணியை நான் சேர்த்து வைக்கிறேன். இதில் ஒரு டம்ளரு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்று சர எல்லாமே கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லா உப்பையுமே சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஆல்ரெடி வெண்டைக்காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கரெக்டாக வெந்தால் போதும். இப்போ நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சிட்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ட ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்துட்டு கறிவேப்பிலை அப்போ சேர்க்க மறந்துட்டேன் வெங்காயம் வதக்கும் போது, அதனால் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சேர்த்துருந்த எண்ணெய் எல்லாமே சூப்பராக பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் சமைச்சதால ரொம்பவே சூப்பர் வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரக்குழம்பு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வச்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. சாதத்து கூட வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபிஸ் பார்க்கலாம்.